நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 31ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கடந்த 1ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பதிலளித்து பிரதமர் மோடி நேற்று உரையாற்றினார். அப்போது பிரதமர் மோடி மீண்டும் பாஜக வெல்லும், 400 தொகுதிகளுக்கு மேல் கட்டாயம் வெற்றி பெறும் என்றும் பாஜக மட்டும் 370 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என பேசினார். தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசிய பிரதமர் மோடி, அழிவு பாதையை நோக்கி காங்கிரஸ் செல்கிறது. முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் விலைவாசி உயர்வு அதிகமாக இருந்தது. ஆனால் பாஜக ஆட்சியில் விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறது. கொரோனா காலத்திலும் கூட விலைவாசியை கட்டுக்குள் வைத்துள்ளோம். விவசாயிகளுக்கு 5 ஆண்டுகளில் 2.80 லட்சம் கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவரிடம் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்படுவது ஏன்? பாஜக ஆட்சியில் 1 லட்சம் கோடியை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் 5000 கோடி மட்டுமே அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டிருந்தது. நாட்டை கொள்ளையடிக்க விடமாட்டேன், கொள்ளையடித்த பணத்தை திரும்ப பெறாமல் விடமாட்டேன் என பிரதமர் மோடி பேசினார். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற தேர்தல் தலைமை அலுவலகம் சென்னை அமைந்தகரையில் திறக்கப்பட்டது. பின்னர் Annamalai நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவர் JP Nadda 11ஆம் தேதி சென்னை வருகிறார். பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். அதைத் தொடர்ந்து என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு நிகழ்ச்சி வருகிற 25ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இதற்காக 530 ஏக்கர் பரப்பளவில் கூட்டரங்கு அமைக்கப்படுகிறது. 5 லட்சம் இருக்கைகள் போடப்பட உள்ளன. நிகழ்ச்சியில் 10 லட்சம் பொதுமக்கள், பாரதிய ஜனதா தொண்டர்கள் பங்கேற்க உள்ளனர். பாரதிய ஜனதாவுடன் பல்வேறு கட்சித் தலைவர்கள் பேசி வருகின்றனர். பிரதமர் மோடியை ஏற்றுக்கொள்பவர்கள் கூட்டணிக்கு வருகை தருவார்கள். 2024 தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது கிடையாது. சட்டமன்ற தேர்தல் வரும்போது தமிழகத்தின் மற்ற கட்சிகள் குறித்து பேசுவோம். பாரதிய ஜனதா களத்தில் பணியாற்றுகிறது என கூறினார். சில தினங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் திமுக MP ஆ ராசா கலந்து கொண்டு பேசினார். அப்போது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு அதிமுகவினர் தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறும்போது, அதிமுகவின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகழுக்கு இணையாக கருணாநிதியின் பெயரை என்ன முயற்சித்தும் உயர்த்த முடியவில்லை என்ற ஆற்றாமையில்தான் ஆ ராசா போன்றோர் இதுபோன்ற அவதூறு கருத்துக்களை பேசுவதாக நான் கருதுகிறேன். மக்களவைத் தேர்தலில் ஆ ராசாவுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எம்ஜிஆரை விமர்சித்து பேசியதாக ஆ ராசாவை கண்டித்து வரும் 9ஆம் தேதி அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது. அவிநாசியில் காலை 9 மணிக்கு தனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மதுரை சர்வேயர் காலனியை சேர்ந்தவர் 52 வயதான ஆயி பூரணம்மாள். இவரது கணவர் தனியார் வங்கியில் அலுவலக உதவியாளராக பணியாற்றிய நிலையில் கடந்த 1991ஆம் ஆண்டு காலமானார். இதையடுத்து அதே வங்கியில் வாரிசு அடிப்படையில் கிளர்க் பணியை செய்து வருகிறார். 31 ஆண்டுகளுக்கு முன்பு கணவர் இறந்துவிட்டாலும் தனி ஆளாக நின்று தனது மகளை பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்தார் பூரணம். அதன் பிறகு மகளை திருமணம் செய்து கொடுத்த நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஆசை மகள் ஜனனி துரதிருஷ்டவசமாக இறந்து போனார். கணவர் மறைந்த பிறகு தனக்கு உறுதுணையாக இருந்த மகளும் காலமாகிவிட்டதால் இடிந்து போனார் பூரணம். இதையடுத்து தனது மகளின் நினைவாக மதுரை கொடிக்குளம் கிராமத்தில் உள்ள தனது 1.5 ஏக்கர் நிலத்தை அங்குள்ள அரசு பள்ளிக்கு பூரணம் கடந்த மாதம் தானமாக கொடுத்தார். அந்த நிலத்தின் மதிப்பு 7 கோடி ரூபாய் ஆகும். இதையடுத்து குடியரசு தினத்தில் முதலமைச்சரின் கைகளால் அரசின் சிறப்பு விருதை பெற்றார். இந்த நிலையில் மதுரை கொடிக்குளம் பள்ளிக்கு தற்போது கூடுதலாக 91 சென்ட் நிலத்தை பூரணம் அம்மாள் தற்போது வழங்கியுள்ளதாக பள்ளி கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. இதன் மதிப்பு 3.5 கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் யாருடன் கூட்டணி வைப்பது என்ற குழப்பத்தில் உள்ளன. அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்பது, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசித்து வரும் 7ஆம் தேதி தேமுதிக அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட தேமுதிக முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விவாதிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. 4 மக்களவை, 1 மாநிலங்களவை தொகுதி கொடுக்கும் கட்சியுடன் மட்டுமே தேமுதிக கூட்டணி வைக்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட தேமுதிக முடிவு செய்திருப்பதாக தற்போது கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. அது மட்டுமல்லாமல் மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் மற்றும் மைத்துனர் சுதீஷ் ஆகியோர் போட்டியிடும் வகையில் கேட்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அதன்படி கள்ளக்குறிச்சி, சேலம், விருதுநகர் உள்ளிட்ட 4 மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் தேமுதிக கேட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் சென்னை முன்னாள் மேயருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி சென்ற கார் ஹிமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் நதியில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனர் சைதை துரைசாமி மகன் வெற்றி ஹிமாச்சல பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தார். அம்மாநிலத்தின் காசாங் நாலா என்ற பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் இவரது கார் சென்று கொண்டிருந்தது. அப்போது சைதை துரைசாமியின் மகன் வெற்றி உட்பட 3 பேர் பயணம் செய்த கார் சட்லஜ் நதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதாவது விபத்தில் காரின் ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் அவரது உடல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. கார் ஓட்டுநருக்கு காரை ஓட்டிக் கொண்டிருக்கும் போது நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று சைதை துரைசாமி மகன் வெற்றியுடன் திருப்பூரை சேர்ந்த கோபிநாத் என்பவரும் காரில் ஹிமாச்சல் பிரதேசத்திற்கு பயணித்துள்ளார். இந்த விபத்தில் அவரும் படுகாயமடைந்து மீட்கப்பட்டுள்ளார். ஆனால் இவருடன் சென்ற சைதை துரைசாமியின் மகன் வெற்றியை மட்டும் காணவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த விபத்தின் போது வெற்றி காரில் இருந்தாரா அல்லது வேறு எங்கும் சென்றாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே உள்ளன. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தற்போதே தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலின் போது குழந்தைகளை தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பிரச்சார மேடைகளில் பேச வைப்பது, முழக்கமிட வைப்பது, பிரசுரங்களை விநியோகிக்க வைப்பது, பாடல் பாட வைப்பது, கவிதை பேச வைப்பது உள்ளிட்ட எந்த ஒரு செயலிலும் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள் குழந்தைகளை கையில் தூக்கி செல்வது, பிரச்சாரம் மற்றும் பேரணி வாகனங்களில் குழந்தைகளை ஏற்றுவதற்கு தடை விதிக்கப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசியல் கட்சி தலைவர்களின் அருகிலோ கூட்டங்களிலோ பெற்றோருடன் குழந்தைகள் பங்கேற்றால் அது விதி மீறல் இல்லை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.